ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கதை கேட்கலாம் பை சுதா சுரேஷ் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். பேசிக்கொண்டிருப்பது நான் எழுத்தாளர் சுதா சுரேஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் நாம் பார்க்க போகிறது நானே வருவேனே கதையின் அடுத்த அத்தியாயம். கதைக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இதுவரையும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, வாங்க நாம் இப்போ கதைக்குள்ளே போகலாம்.
அத்தியாயம் 13. தன் தங்கை ரேஷ்மிக்கு திருமணத்திற்கு மாப்பிள்ளை பார்க்கலாமா என்று தன் தாயிடம் கேட்டுக்கொண்டிருந்த சூர்யாவை அனல் கக்கும் பார்வையால் அவனை அங்கேயே எரித்து பஸ்மமாக்கி விடுவது போல் முறைத்து பார்த்து கொண்டிருந்தாள் ரேஷ்மிக்குள் இருந்த இனியா. உன் தங்கச்சி ரேஷ்மிக்கு நீ மாப்பிள்ளை பார்க்க போறியாடா? முடிஞ்சாதான் பாரேன். அவளுக்கு நான் ஏற்கனவே மாப்பிள்ளை பார்த்தாச்சு. என்னைக்கு இருந்தாலும் அவள் கழுத்தில் தாலி கட்ட போகிறது என் விஷால் தான். என்னை மீறி உன்னால் ஒன்றும் செய்ய முடியாது. அவளுடைய அந்த அனல் வீசும் கோப பார்வை இதைத்தான் சொல்லாமல் சொல்லியது. தன் தாயின் பக்கம் திரும்பி பார்த்து பேசி கொண்டிருந்த சூர்யா சட்டென்று ஒரு உந்திதலில் ரேஷ்மியின் புறம் திரும்பி பார்த்தான். அவள் தன்னை சுட்டெரிப்பது போல் பார்த்து கொண்டிருந்ததை பார்த்து அதிர்ந்தான். அந்த பார்வையின் வீச்சை தாங்க முடியாமல் அவனுடைய கண்கள் கூசவும் சட்டென்று முகத்தை திருப்பிக் கொண்டான். இது என்ன பார்வை? ரேஷ்மியின் பார்வை இப்படித்தானா இருக்கும்? அவளால் இப்படி என்னை பொசுக்கிற அளவுக்கு அவ்வளவு கோபமான ஒரு பார்வையை பார்க்க முடியுமா என்று யோசித்தான் சூர்யா. அவனுடைய போலீஸ் புத்திக்கு இப்போதும் அது சாதாரணமாக படவில்லை. சம்திங் ராங் என்று முணுமுணுத்து கொண்டான். தன் தங்கையிடம் எங்கேயோ ஏதோ தவறு இருக்கிறது என்று புரிந்து கொள்ள முடிந்த அவனால் அது என்னவாக இருக்கும் என்பதை சுத்தமாக கொஞ்சம் கூட அனுமானம் செய்யவே இயலவில்லை என்பதுதான் உண்மை. சூர்யா தன்னை பார்ப்பதைக் கண்டதும் சட்டென்று தன் பார்வையில் கோபத்தை மறைத்து சாதாரணமாக மாற்றிக்கொண்டாள் ரேஷ்மி. சூர்யா ரேஷ்மியின் இந்த பார்வை மாற்றத்தையும் கவனிக்க தவறவில்லை. அவளிடம் வேண்டுமென்றே பேச்சு கொடுத்தான். ஏன் ரேஷ்மி, நான் சொன்னது சரிதானேம்மா? உனக்கு மாப்பிள்ளை பார்க்க ஆரம்பிச்சிட்டானால? என் கல்யாணத்துக்கு இப்போ என்னன்னா அவசரம்? இன்னும் ஒரு வருஷம் போகட்டுமேண்ணா ப்ளீஸ் என்றாள் சினுங்கிய குரலில். அம்மா, நீங்கள் என்னம்மா சொல்கிறீங்க? எனக்கும் நீ சொல்கிறது தான்ப்பா சரியாப்படுது சூர்யா. சொல்லப்போனால் ரேஷ்மி கல்யாணத்தை பற்றி நானே உன்கிட்ட பேசணுன்னு தான்ப்பா நினச்சிருந்தேன். ஆனால் என் மனசை படித்த மாதிரி நீயாவே இந்த பேச்சை எடுத்துகிட்டே பாரேன். அவளுக்கு இப்போ வயசு 22 முடிஞ்சிருச்சு. இப்போவே பார்க்க ஆரம்பித்தாதான் சரியாக வரும்னு தோணுதுப்பா. கார்த்திகாவும் தன் மனதில் உள்ளதை கூறினார். அவரை பொறுத்தவரை தன் கடமைகளை விரைவில் நல்லபடியாக முடிக்க வேண்டுமே என்கிற கவலை. அதற்குள் ரேஷ்மி, ஏம்மா இதெல்லாம் ஒரு வயசாம்மா? இன்னும் ஒரு வருஷம் போனாதான் என்னம்மா என்றாள் கொஞ்சம் கொஞ்சம் அழும் குரலில்.
ரேஷ்மி, நீ ஏன் இப்போ டென்ஷன் ஆற? உடனே நாளை காலையிலேயே கல்யாணத்தை வைக்க போகிறோமா என்ன? ஏதாவது நல்ல வரனா வந்தால் பார்ப்போம். அதுவும் உனக்கு பிடிச்சிருந்தா மட்டும்தான், சரியா? மனசுக்கு பிடிச்சா இப்போதைக்கு நிச்சயம் மட்டும் பண்ணி வைப்போம். கல்யாணத்தை ஒரு 6 மாதத்துக்கு அப்புறம் கூட வச்சுக்கலாம். ஓகேயா? பயப்படாத, உனக்கு இஷ்டம் இல்லாமல் எதையுமே செய்ய மாட்டோம். சூர்யா இப்படி கூறிய பிறகு ரேஷ்மி கொஞ்சம் மனம் நிம்மதியாக உணர்ந்தாள். ஆமாடா சூர்யா, இப்போதைக்கு புரோக்கர்கிட்ட எல்லாம் எதுவும் சொல்ல வேணாம். தெரிஞ்சவங்க கிட்ட நல்ல வரன் இருந்தால் சொல்ல சொல்லி சொல்லி வைப்போம். என்னடா? சரிங்கம்மா. நீ இளங்கோ கிட்ட அப்புறம் உன் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட எல்லாம் சொல்லி வை. நான் மாமா கிட்டையும் சித்தி சித்தப்பா கிட்டையும் சொல்லி வைக்கிறேன். சரிங்கம்மா, நீங்கள் சொல்கிற மாதிரியே செஞ்சுருவோம். உடனே சொல்லி வைக்கிறேன் நான். தாயும் மகனும் பேசுவதை கேட்டு இவங்க உடனே ஒரு மாப்பிள்ளையை கூட்டிகிட்டு வந்து தான் வேற வேலையே பார்ப்பாங்க போலையே என்று நினைத்து ரேஷ்மியான இனியாவுக்கு மனம் பதறினாலும் எது வந்தாலும் பார்த்துக்கலாம் என்று நினைத்து கொண்டாள். ஏண்டா சூர்யா, என் மருமக பொண்ணை எப்படா வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரப்போற? எப்போதான் இங்கே கண்ணில் காட்டுறதா இருக்க? நானும் எப்போவோ இருந்து சொல்கிறேன், ரேஷ்மியும் கேட்டுகிட்டே இருக்காளடா சூர்யா. ஆமாம்மா, சாட்டர்டே கூட்டிகிட்டு வர்றதா இருக்கேன். ஓ, நாளைக்கு தானே சனிக்கிழமை? நாளைக்கு ஈவினிங் அவளை அழைச்சிட்டு வர்றேம்மா. ரேஷ்மியும் வீட்டில் தான் இருப்பா. உங்களுக்கு ஓகேயாம்மா? சரிடா, கண்டிப்பாக அழைச்சிட்டு வா. அப்புறம் அவங்க அப்பாவும் அம்மாவும் எப்போ வெளிநாட்டிலேருந்து வர்றாங்கன்னு கேட்டு சொல்லு. வந்த உடனே பேசி நிச்சயம் பண்ணிவிட்டு கல்யாணத்துக்கும் தேதி குறிச்சிருவோம். முடிஞ்சால் 2 கல்யாணத்தையும் ஒரே மேடையில் கூட வச்சிடலாம். சரிங்கம்மா, பார்க்கலாம் என்றபடி எழுந்து கொண்டான் சூர்யா. மறுநாள் சூர்யா தன் காதலிக்கு வாக்களித்தது போல் காலையிலேயே அவளை அழைத்து கொண்டு முதலில் கோயில், பிறகு மதியம் லஞ்சுக்கு ஹோட்டல், அதன் பிறகு தியேட்டர் என்று அன்று மாலை வரை 2 பேரும் ஊர் சுற்றிவிட்டு நேராக தன் வீட்டிற்கு அழைத்து வந்தான். இருவரும் உள்ளே நுழையும் போது கார்த்திகா அடுப்பறையில் இருந்தார். ரேஷ்மி மட்டும் முன்புறம் ஹாலில் அமர்ந்து டிவி பார்த்து கொண்டிருந்தாள். வண்டி சத்தம் கேட்டவுடன் திரும்பி பார்த்தாள் ரேஷ்மி. முதலில் சூர்யா உள்ளே நுழைந்தான். அவனுக்கு பின்னால் கொஞ்சம் ஒளிந்து கொண்டு தயங்கி தயங்கி உள்ளே நுழைந்த பெண்ணை பார்த்ததும் ரேஷ்மிக்குள் இருந்த இனியா விழித்து கொண்டாள். அவளுக்குள் மகிழ்ச்சி அலை அலையாக திரண்டது. தான் உயிருள்ள ஒரு பெண் அல்ல, தனக்கென உடம்பே இல்லாமல் ரேஷ்மியின் உடம்பில் காற்றாகத்தான் இருக்கிறோம் என்பதையே ஒரு நொடி மறந்து போனாள் இனியா. அந்த பெண்ணை பார்த்ததும் முகமெல்லாம் ஆனந்தத்துடன் ஷில்பா என்று அழைத்து கொண்டே ஓடிச் சென்றாள். ஆம், அவளுடன் ஷில்பா அவளுடன் கல்லூரியில் படித்த தோழியான அதே பெண்தான். மதுவந்தி, இனியா, ஷில்பா மூவரில் கொஞ்சம் தைரியசாலி பெண்ணான அதே ஷில்பா தான் சூர்யாவின் காதலியான குள்ளக்கத்திரிக்காய், ரேஷ்மியின் வருங்கால அண்ணி. தன் தோழியை பல நாள் கழித்து பார்த்த பரவசத்தில் அவளை ஆறத் தழுவிக் கொண்டாள் ரேஷ்மியான இனியா. தங்கையின் சைகையைக் கண்டு அதிர்ந்து போய் சிலையாக நின்றிருந்தான் சூர்யா. சத்தம் கேட்டு உள்ளிருந்து வந்த கார்த்திகாவுக்கும் அதே நிலைதான். ஷில்பாவின் நிலைமையோ கேட்கவே வேண்டாம். அவளும் திடுக்கிட்டு போயிருந்தாள். இதென்ன இப்பதான் மொத பார்க்குறோம், ஆனால் வருஷக்கணக்காக பழகின மாதிரி இல்லை பிஹேவ் பண்ணுறா என்று முகத்தில் குழப்ப ரேகைகள் ஓட சூர்யாவை பார்த்தாள் ஷில்பா. அவன் தன்னை விட அதிர்ச்சியில் உறைந்திருப்பதைக் கண்டதும் அங்கு என்ன நடக்கிறது என்பது புரியாமல் தவித்தாள். சூர்யாவுக்கோ குழப்பம் மட்டும் அல்ல, அது ரேஷ்மிதானா என்கிற சந்தேகமே அவனுக்கு வந்துவிட்டது. அதெப்படி நான் ஷில்பாவோட பேரை இதுவரைக்கும் அம்மா கிட்டேயோ ரேஷ்மி கிட்டேயோ சொன்னதே இல்லையே. அப்படி இருக்கிறப்ப எப்படி ஷில்பான்னு பேரை சொல்லிட்டே வந்தா இந்த ரேஷ்மி? அதுவும் இல்லாமல் ஏற்கனவே தெரிஞ்ச மாதிரி வேற பிஹேவ் பண்ணுறாளே. இன்னும் வியப்பு சிறிதும் அகலாத பார்வையின் அவளை பார்த்தான். அதற்குள் கார்த்திகா மகளிடம் அதே வியப்புடன் கேட்டார். ஏண்டி ரேஷ்மி, என்னமோ உன் அண்ணிய முன்னாடியே தெரிஞ்ச மாதிரி நடந்துக்கிற? உன் அண்ணன் இதுவரையில் அவளோட பேரை கூட சொன்னதில்ல. நீ என்னன்னா அவ பேரு சொல்லி கூப்பிட்டுட்டே ஓடுற. அதுவும் இல்லாமல் நீ எப்பவும் அண்ணின்னு தானே சொல்லுவ, இன்னைக்கு என்ன புதுசா? அப்போதுதான் தான் என்ன ஒரு காரியம் செய்து கொண்டிருக்கிறோம் என்கிற உணர்வு வந்தது இனியாவான ரேஷ்மிக்கு. சட்டென்று அவசரத்துடன் ஷில்பாவிடம் இருந்து விலகி கொண்டாள். அந்த சூழ்நிலையை சமாளிப்பதற்கு சட்டென்று தன் அம்மாவின் கேள்விக்கு பதில் கூற எத்தனித்தாள். ஏம்மா, அண்ணியை இன்னைக்கு கூட்டிட்டு வர்றதா அண்ணன் நேத்தே சொன்னான்லம்மா, மறந்து போச்சாம்மா உனக்கு? அதெல்லாம் ஞாபகம் இருக்குடி எனக்கு. ஏதோ பல வருஷம் பழகின மாதிரி ஓடி போய் கட்டிக்கிட்டியே, அதை கேட்டேன். இதில் என்னம்மா இருக்கு? நம்ம வீட்டுக்கு மொத மொத வந்திருக்காங்க. இந்த மாதிரி அவங்களே அசந்து போகிற மாதிரி ஒரு வரவேற்பு கொடுத்தா தானம்மா அவங்களுக்கும் நல்லாயிருக்கும், கொஞ்சம் ஃப்ரீயாக பழகுவாங்க. அதுக்கு தான் அப்படி பண்ணேன். அது தப்பா? அவள் கூறிய பதிலில் சமாதானம் அடைந்தார் கார்த்திகா. அது சரி, ஷில்பான்ற பேரை நான் இதுவரை சொன்னதே இல்லையே, உனக்கு எப்படி தெரிஞ்சது? சூர்யா மடக்கினான். ஆமாண்ணா, நீ நினச்சிக்கிட்டு இரு, நீயா தான் ஒரு தடவை வாய் தவறி சொல்லிட்ட, அது உனக்கு மறந்தே போச்சா? நல்ல ஆளு போ என்று வெகு இயல்பாக பதில் கூறினாள் இனியாவான ரேஷ்மி.
சரி சரி, வந்த பொண்ணை இப்படியே எவ்வளவு நேரம் நிற்க வச்சு பேசிட்டு இருப்பீங்க? நீ வாம்மா, உள்ள வா, வந்து உட்கார் வா என்று மருமகளை உபசரிக்க ஆரம்பித்தார் கார்த்திகா. ரேஷ்மியும் அவர்களுடன் சேர்ந்து கொண்டாள். ஆனால் சூர்யாவுக்குத்தான் தங்கை மீதிருந்த சந்தேகம் வலுத்தது. இவளை கொஞ்சம் கவனிக்க வேண்டும் என்று மனதில் நினைத்து கொண்டான். அன்று இரவு 2 மணிக்கு அலாரம் வைத்து படுத்து கொண்டான். சரியாக 2 மணிக்கு அலாரம் அடித்ததும் எழுந்து சென்று தன் தாயும் தங்கையும் படுத்திருந்த அறைக்கதவை திறந்து பார்த்தான். 2 பேரும் அசந்து தூங்கிக் கொண்டிருந்தனர். யோசித்தான் சூர்யா. தன் அறைக்குள் போகாமல் முன்புறம் ஹாலில் வந்து அமர்ந்து கொண்டான். சிறிது நேரத்திற்கு ஒரு முறை சென்று தங்கை தூங்கி இருக்கிறாளா என்று பார்த்தான். 3 மணி வரை அங்கேயே அமர்ந்திருந்தான். 3 மணி அடித்து ஓய்ந்ததும் சூர்யா மீண்டும் ஒரு முறை தன் தங்கையின் அறைக்கதவை திறந்து பார்த்தான். அவள் நன்கு உறங்கியிருந்ததைக் கண்டு திருப்தியுடன் கதவை மூடிவிட்டு அங்கிருந்து அகன்றான். கதவு மூடிக்கொண்டதும் இவ்வளவு நேரம் மூடியிருந்த ரேஷ்மியின் கண்கள் படக்கென்று திறந்து கொண்டது. அதில் குரூரச் சிரிப்பு நிலவியது.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த பகுதி உங்களுக்கு பிடிச்சிருந்ததா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த அத்தியாயத்தோடு நான் சீக்கிரமாக வர்றேன். அதுவரை நன்றி கூறி விடைபெறுவது நான் சுதா சுரேஷ். பாய் மக்களே.